அற்புதமான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார் தோழர்.
ம்
அரிட்டாப்பட்டியில வந்து அதுவும் தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அரிட்டாப்பட்டிக்கு எதிராக நீங்க தீர்மானம் நிறைவேற்றுறீங்க. ஆனா அதே தமிழ்நாட்டு மக்கள் தானே இங்க வந்து பரந்தூர் ஏர்போர்ட், அப்ப உங்களுக்கு ஏதோ லாப நோக்கு இருக்கு அப்படின்றாரு.
ம்
இது ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட்ல இது.
இது நல்ல ஸ்டேட்மெண்ட். இதுதான் இஷ்யூன்ற நான். நீங்கள் அங்கே வந்து அரிட்டாப்பட்டி நிலத்தை பாதுகாப்புன்றீங்க, அப்போ பரந்தூர் நிலத்தை பாதுகாக்க மாட்டீங்களா? வயலேரி என்று, வயல் ஏரி என்று மிகப்பெரிய ஏரி, ஆயிரக்கணக்கான நிலங்களுக்கு பாசனம் வசதியை தரக்கூடிய ஒரு ஏரி அழிக்கிறீங்களே, அது தமிழ் மண் இல்லையா? தெலுங்கானா இருக்கா? So he's making the right moves. And அந்த நம்ம கடந்த முறை பேசும்போதும் நான் சொன்னேன், விஜய் அவர்களை புறக்கணித்து விட்டு இனி எந்த அரசியல் கட்சியும் அரசியல் செய்ய முடியாது. அண்டு ஃபிலிக்ஸ் முதல் முதலாக திராவிட முன்னேற்ற கழகத்திடம் ஒரு நர்வஸ்னஸ்ஸை நான் பார்க்குறேன்.
ஓகே,
இவ்வளோ நாள் நான் அந்த நர்வஸ்னஸை பார்த்ததில்லை.
பதட்டம்.
பதட்டத்தை நான் இவர்களிடம் நான் பார்த்ததே இல்லை.